ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணலன்னு சொன்னால் நம்மளோட முட்டாளுங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் வந்து பேரு புகழோட இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வந்து திறமையாலேயோ ஒரு கடின உழைப்பாலேயோ கிடையாது. அவர் கிடைச்ச அந்த வாய்ப்பை வந்து அவர் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டார். அதனால தான் ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. வாய்ப்புகள் வந்து சில பேருக்கு வந்து தானாக வரும், அது ஆண்டவருடைய அருள். அப்படி வரலைன்னு சொன்னால் நாம் வாய்ப்புகளை தேடி நாமளே வாய்ப்புகளை உண்டாக்கிக்கணும். அந்த வாய்ப்புகளை வந்து மற்றவங்களை வயிற்றுல அடிக்காமல், மற்றவங்களுடைய வாய்ப்பை பறிக்காமல், நாணயமாக நேர்மையமாக நம்ம வாய்ப்பை சம்பாதிச்சு உழைச்சா என்றைக்குமே நல்லா இருப்போம்.